கென்யாவில் குழந்தைகள் இல்லத்தை மூடுவதற்கு கிறிஸ்தவ தலைவர்கள் ஆதரவு. கென்யாவில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் இல்லங்களை படிப்படியாக அகற்றி அங்கு வாழும் குழந்தைகளை மீண்டும் குடும்பங்களுடன் ஒன்றிணைக்கும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். சில ஆதரவற்ற குழந்தைகள் இல்லங்களில் குழந்தைகள் பாலியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதாகவும் குழந்தை கடத்தல் சம்பவங்களும் நடைபெறுவதாகவும் திருச்சபை தலைவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் கென்ய அரசு எடுத்துள்ள இந்த முடிவினால் இது போன்ற குற்றங்கள் தடுக்கப்படும் என்று ஆதரவு தெரிவித்துள்ளனர். சில ஆதரவற்ற இல்லங்கள் வணிக ரீதியாக வெளிநாட்டு நன்கொடைகளை பெற்றுக்கொண்டு இல்லங்களில் உள்ள குழந்தைகளை சரிவர கவனிப்பதில்லை என்றும் நிபுணர்கள் விமர்சனம் செய்திருந்தனர். ஆதரவற்ற குழந்தைகள் சிறந்த கல்வியை பெறுவதற்காகவும் அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் குடும்ப பராமரிப்புக்கு மாற்றுவதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் ஆதரவற்ற இல்லங்களில் எதிர்கொள்ளும் சவால்களில் இருந்து குழந்தைகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது.
கென்யாவில் உள்ள அநாதை இல்லங்கள் சீரமைக்கப்படுவதற்கும் குழந்தைகளை பாலியல் போன்ற துஷ்பிரயோகத்திலிருந்து பாதுகாப்பதற்கும் மேலும் குழந்தைகளின் புதிய சூழலில் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதற்கும் ஜெபிப்போம்.
நட்பின் மூலம் மாற்றுத்திறனாளிகளிடம் நம்பிக்கையை வளர்த்தல். அமெரிக்காவில் உள்ள டெவலப்மெண்டல் டிசபிலிட்டிஸின் பெய்லர் சென்டரின் நிர்வாக இயக்குனர் எரிக் கேட்டர் அனைத்து மக்களும் தங்கள் சமூகங்களுடன் நம்பிக்கையை பேணுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தனிமைப்படுத்தப்பட்ட சூழலில் வளர்ந்த கேட்டர் மாற்றுத்திறனாளிகள் மேல் காட்டப்படும் அன்பு மற்றும் நட்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இயேசுவின் கிருபை எவ்வாறு மக்களின் வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதை பற்றியும் எடுத்துரைத்தார். தற்போதைய சமூகங்கள் இன்னும் முழுமையடையாமல் உள்ளன. குறைபாடற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என பிரித்து வைத்துள்ளதை கவனத்தில் கொண்டு தற்போதைய சமூகம் மாற்றுத்திறனாளிகளுடன் நட்பை பேணும் நோக்கில் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் சமம் என்ற கருத்தை ஊக்குவிப்பதில் திருச்சபைகளின் முக்கியத்துவத்தை கேப்டன் வலியுறுத்தினார்.
உலகில் எங்கும் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் ஆரோக்கியத்திற்காக தேவனிடம் மன்றாடுவோம். மேலும் சபைகளில் மாற்றுத்திறனாளிகளுடன் ஒற்றுமையாக தேவனை ஆராதிக்கவும் ஜெபிப்போம்.
மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிரான கிறிஸ்தவ அமைப்பின் குரல். இங்கிலாந்தை தளமாக கொண்ட கிறிஸ்தவ மினிஸ்ட்ரி ரிலீஸ் இன்டர்நேஷனல் இந்தியாவில் நடந்து வரும் மக்களவை தேர்தலை பயன்படுத்தி மதமாற்ற தடை சட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அழைப்பு விடுத்துள்ளது. மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா மத சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறைகளை எதிர்கொள்கிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் கைது செய்யப்படுவதும் விசுவாசிகளுக்கு எதிரான வன்முறைகளும் அதிகரித்து வருவதாக எவாஞ்சலிக்கல் ஃபெலோஷிப் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. சில இந்துத்துவ அமைப்புகள் தற்போதைய அரசாங்கத்துடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பதால் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறை செயல்களில் அடிக்கடி ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் தெருவில் பைபிள் விநியோகம் செய்து கொண்டிருந்த போதகரை இந்து கும்பல் கொடூரமாக தாக்கியது. இதை போன்றே இந்தியாவில் பல மாநிலங்களில் போதகர்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்துள்ளன. மதமாற்ற தடை சட்டங்கள் போதகர்கள் மீதான தாக்குதல்கள், கைதுகள் மற்றும் அபராதங்கள் ஆகியவற்றிற்கு வழிவகுத்தது. இது இந்தியாவில் சட்ட சீர்திருத்தம் மற்றும் மத சுதந்திரத்தின் அவசியத்தை எடுத்துக்காட்டுகிறது.
இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் துன்புறுத்தல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், மதமாற்ற தடை சட்டங்களை ரத்து செய்து மத சுதந்திரத்தை ஊக்குவிக்கவும் ஜெபிப்போம்.
ஆமை வேகத்தில் நகரும் உடல் ரீதியான தண்டனையை ஒழிக்கும் திட்டம். உடல் ரீதியான தண்டனையை தடை செய்வதில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் உலகளாவிய இலக்கை அடைய இன்னும் அறுபது ஆண்டுகள் ஆகும் என்று சேவ் the children நடத்திய ஆய்வு கூறுகிறது. வறுமை மற்றும் சமத்துவமின்மையை சமாளிக்க இரண்டாயிரத்து பதினைந்தில் ஐக்கிய நாடுகள் சபையால் கையெழுத்திடப்பட்ட ஒரு மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்து முப்பதிற்குள் உடல் ரீதியான தண்டனை ஒழிக்கப்படும் என உலகளாவிய இலக்கை நிர்ணயித்தது. ஆனால் அதன் முன்னேற்றம் பின்தங்கியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் இரண்டிலிருந்து பதினான்கு வயதுடைய ஐந்து குழந்தைகளில் நான்கு பேர் இத்தகைய உடல் ரீதியான தண்டனையை அனுபவிப்பதாக ஆய்வு கூறுகிறது. உடல் ரீதியான தண்டனைகளாக அடிப்பது, அறைவது, உதைப்பது, உடல் ரீதியாக அவமானப்படுத்துவது என குழந்தைகள் சங்கடமான நிலைகளுக்கு தள்ளப்படுகிறார்கள். உடல் ரீதியான தண்டனை குழந்தைகள் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இது போன்ற பிரச்சனையை நிவர்த்தி செய்வதில் முன்னேற்றம் இல்லாதது உலகளாவிய கவலையாக உள்ளது. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குழந்தைகளுடனான நல்லுறவின் முக்கியத்துவத்தையும் சட்ட சீர்திருத்தங்கள் மூலம் மாற்றத்தை உருவாக்குவதையும் தற்போதைய நிலைமை வலியுறுத்துகிறது.
உலகெங்கிலும் உள்ள குழந்தைகளை உடல் ரீதியான தண்டனைகளிலிருந்து பாதுகாக்கவும், குழந்தைகளுக்கு எதிரான அனைத்து வகையான வன்முறைகளை தடை செய்யும் சட்டங்களை அரசாங்கங்கள் இயற்றவும் ஜெபிப்போம்.
ஆஸ்திரேலியாவில் அதிகரிக்கும் பெண்களுக்கு எதிரான வன்முறை. ஆஸ்திரேலியாவில் பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் வன்முறைகளை தேசிய நெருக்கடி என்றும் கடுமையான தொற்று நோய் என்றும் பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் அறிவித்துள்ளார். சிட்னி போன்ற நகரங்களில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அணிவகுத்து பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்தனர். சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் போண்டி ஜங்ஷனில் உள்ள வெஸ்ட்ஃபீல்ட் ஷாப்பிங் சென்டரில் ஐந்து பெண்கள் கொடூரமாக கொல்லப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆஸ்திரேலிய அரசாங்கம் கூறியுள்ளது. அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமர் அல்பானிஸ் பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு தீர்வு காண ஒரு விரிவான சீர்திருத்தம் எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நீண்ட கால பிரச்சனை என்பதால் அதற்கான அணுகுமுறையில் உடனடி மாற்றம் தேவை என்பதை எடுத்துக்காட்டுகிறது.
ஆஸ்திரேலியாவில் பாலின அடிப்படையிலான வன்முறையை தடுக்கவும், பெண்களை பாதுகாக்கவும், குடும்ப வன்முறையை முடிவுக்கு கொண்டு வரவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் அரசாங்க தலைவர்கள் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.